வணக்கம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. செல்வ கணபதியின் அருளால், அடிக்கடிக்கு செல்வ கணபதி தான் சொல்கிறேன், ஏன்னா அந்த செல்வ கணபதி மகர ராசினர்களுக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் வழங்கி அவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகட்டும். குரோதி ஆண்டு குரோதி ஆண்டு ஆவணி மாதம் ஆனி மாதம் இருபத்தொன்பதாம் தேதி இன்னைக்கு அஷ்டமி திதி. அஷ்டமி திதி கும்பராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம். ஏன் கும்பராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம்னா, மகர ராசி இல்லத்தில் கும்பராசினியர்கள் இருந்தால் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்து கொண்டு அவர்களை அரவணைத்து அவர்களிடம் அன்பு காட்டி அவர்களிடம் விவாதம் செய்யாமல் பிரச்சனைகளை தவிர்க்க முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது எப்பயுமே. இப்போ வந்து அவிட்டம், திருவோணம், உத்திராடம். உத்திராடம் சூரியன், சூரிய தசை, சூரிய தசையில் மகராசி பிறந்திருப்பார்கள். திருவோண நட்சத்திரம் சந்திர மகா தசையில் பிறந்திருப்பார்கள். அவிட்டம் செவ்வாய் மகா தசையில் பிறந்திருப்பார்கள். ஏழரை சனி இன்னும் ஒரு இரண்டு ஒன்னே முக்கால் ஆண்டுகள் உள்ளது. ஏழரை சனியில் பலவிதமான துன்பங்கள், பலவிதமான கஷ்டங்கள், பல பேர்களுக்கு, ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள், இன்னும் பலருக்கு வருமான இழப்பு, வேலை இழப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனியில் உருவான கடன்கள் மகர ராசி பத்து வருடமாக போராடி கொண்டிருக்கிறது. மகர ராசி இப்போ இருக்கக்கூடிய கிரக சூழல்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். இப்போது ராசியில் சனி, மகர ராசியில் சனி, இரண்டாம் இடத்தில் ராகு, ரிஷபத்தில் குரு செவ்வாய், மிதுனத்தில் மிதுனத்தில் சூரிய பகவான், கடகத்தில் புதன் சூரியன், கன்னியில் எட்டாம் இடத்தில் சந்திரன். இப்போ சந்திரன் நான் வீடியோ அப்லோட் ஆகிறதுக்குள்ள மாறிடுவார். அதனால் சந்திராஷ்டமம் நிறைவடைந்து விட்டது. கும்பராசிக்கு ஆரம்பம். அப்போனா உங்களுக்கு சந்திரன் வந்து துலா ராசியில் பயணம் செய்யலாம். மன்னிக்கவும், சாரி, கன்னி ராசியில் சந்திரன். இது தற்போதைய கிரக நிலைகள். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. மகர ராசிக்கான பதிவு தான் இது. சுகமே சூழ்க, அறமே வாழ்க. இந்த மகர ராசியில் பிறந்த ஒரு நேயருக்கு எனக்கு கண்ணுக்கு கண்ணா பையனுக்கு பையனான்னு சொல்லிட்டு ஒரு சிஷ்யனை வளர்த்து என்னுடைய தொழிலெல்லாம் அவனுக்கு கற்றுக் கொடுத்து அவனுக்கு ஒரு முதலை போட்டு என்னுடைய ஸ்தானத்திலேயே என்கிட்டயே தொழிலுக்கு வச்சுக்கிட்டேங்க.
இருபது வருஷமாக அவன் எங்கிட்ட தான் வளர்ந்தான். இன்றைக்கி வந்து தனியாக ஒரு கோடி ரூபாய் சேர்த்து வச்சுக்கிற அளவுக்கு நான் அவனுக்கு இடம் கொடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து என்னுடைய பேரை சொல்லி அண்ணன் கேட்டார் அண்ணன் கேட்டார்னு சொல்லி என் பேரை சொல்லி பல பேர்த்த ஒன்றரை கோடி ரூபா கடனை வாங்கிட்டாங்க. அவங்க வந்து இவனுடைய நான் எப்படி இவங்ககிட்ட ஒரு மகன் போலயே வச்சிருக்கிறேன்னு சொல்கிற மாதிரி அதனால் எல்லாம் நம்பி கொடுத்துட்டாங்க. ஏன் இப்போ வந்து அந்த கடன்காரங்களாம் என்கிட்ட கேட்குறாங்க, இந்த சிஷியை வந்து என்னுடைய கடையை விட்டு விலகிட்டாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில் இப்போ நான் வந்து மகர ராசி நேரு ரெண்டில் சனி அந்த மாதிரி நேரத்தில் இப்போ சிக்கி தவிக்கிறேங்க, அனல் மேலிட்ட புழு மாதிரி நான் துடிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேயர் கேட்டிருக்காரு.
என்ன தசைன்னு சொல்லலையா?
தசை வந்து எதுவும் சொல்லலைங்க. அவர் வளர்த்த கடா மாரில் பாயுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி என்னோட சிஷியம் பண்ணிட்டாங்க.
இல்லை, வளர்க்காத கடை கூட மாறல பாயும். அது கிட்ட போனால் அது பாயும். இப்போ தூரம் இருந்ததுன்னா எந்த கடை வந்தாலும் நம்ம தப்பி தப்பித்து கொள்ளலாம். என்ன சொல்கிறீங்க?
கரெக்டுங்க. இது ஒரு பழமொழி சொல்லோடை.
உண்மைதான். ஆனால் வந்து வளர்த்த கடை நம்ம வந்து கூடவே வச்சிருந்து மோசடி பண்ணாங்கன்னா அது வந்து வளர்த்த கடை மாறல பாயம் தான்.
ஆமாம்,
அது ரொம்ப வேதனையான விஷயம். மகர ராசினியர்கள் வந்து பத்து வருட சங்கடங்கள், பத்து வருட போராட்டங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு குரு தசை பலவிதமான அனுபவங்களை கற்றுக் கொடுக்கும். மகர ராசிக்கு குரு தசை, ராகு தசையில் நிறைய பணம் வந்தது போல் வந்தது. அப்படியே குரு தசை ஒன்றுமே இல்லாமல் ஜீரோ ஆக்கி இன்னைக்கு வந்து கடன்காரனாகவும் ரொம்ப அதாவது இல்லாதவர்கள் கூட தினம் தினம் அன்றாட கூலி செய்பவர்கள், கூலி வாங்கு வாங்குபவர்கள் கூட நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் நடுநிலையில் மத்திய மத்தியமாக இருந்து கொண்டு பணத்தை பார்த்துவிட்டு பணம் இல்லாத கொடுமை யாருக்கும் வரக்கூடாது என்று பல பேர்கள் மகர ராசினர்களுக்கு. ஆனால் இது வந்து இது கோச்சார கிரக நிலைகள். உங்கள் ராசியில் நீங்கள் பிறந்த நேரத்தில் எந்த லக்னம் இருக்கிறதோ அந்த லக்னத்தின் அடிப்படையில் இருந்து கொண்டு எந்தெந்த ஒன்பது கிரகங்கள், நவ கிரகங்கள் உங்கள் ராசி லக்ன கட்டத்தில் இருந்து பனிரெண்டு பாவத்தில் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கிறதோ அதன்படிதான் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கை மாற்றங்கள் ஏற்படும். தசைகள் தான் ஒரு ம ஒரு மனிதனை உயர்வாகவும் ஒன்றுமே இல்லாதவனை வந்து தூக்கி கோபுரத்தில் உட்கார வைக்கிறதையும், கோபுரத்தில் இருக்கிறவங்கள அப்படியே குப்பைமேட்டில் தள்ளுறதும் அந்த தசைகள் தான். தசாநாதன் வலுவாக இருந்தால், தசா புத்தி வலுவாக இருந்தால் மகர ராசினியர்கள் மட்டுமல்ல எந்த ராசியாக இருந்தாலும் சிறப்பாக இருக்கும். இந்த நேரம் குடும்பஸ்தானத்தில் சனி பகவான். கடந்த ஏழரை சனி வந்து ஒரு ஆறு வருடம் மேலே, அதுக்கு முன்னாடியே வந்து பலவிதமான போராட்டங்கள், ஏறக்குறைய டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்தே மகர ராசினர்களுக்கு பல பேர்களுக்கு பிரச்சனைகள், பல பேர்கள் செல்வ நிலையில் உள்ளார்கள். அது அவர்கள் தனிப்பட்ட ஜாதகத்தின் வலிமையை பொறுத்தது. இது பொதுவான பொது பலன்கள் மட்டுமே. பாதித்தவர்களுக்கு நான் சொல்லுகிற பதிவுகள் ஏதாவது ஒரு வகையில் அந்த கடவுள் பரிகாரங்கள் உங்களுக்கு உதவி செய்யும். மகர ராசினியர்கள் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். தனஸ்தானத்தில் தனம் குடும்பம் வாக்கு, தனம் குடும்பம் வாக்கு உங்களுக்கு அதே சனீஸ்வர பகவான் வீடு தான். அந்த இடத்துல அமர்ந்திருக்கிறார் சனி பகவான். ஏற்கனவே ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வார், மெல்லமாக செய்வார். மந்தகாரகன் சனி பகவான், மந்தகாரகன். மெல்லமாக உங்கள் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு நல்ல இடத்தில் அழைத்து கொண்டு அழைத்து கொண்டு சென்று உங்களுக்கு நல்லதை செய்வார். முயற்சியை தொடருங்கள். நிலம் வீடு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மகர ராசினியர்களுக்கு இன்னொரு ஒரு யோகமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து உள்ளார்கள். அது குரு மங்கள யோகம். பொதுவாக குரு பகவான் மகர ராசியில் நீச்சம் பெற்று இருந்தாலும் அவர் இயற்கை சுபர் ஆவார். குருவின் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுகிறது. நிறைய வளர்ச்சிகள், நிறைய நிறைய அதாவது ஏற்கனவே ஏற்பட்ட காயங்கள், பத்து வருட காயங்கள், பத்து வருட சங்க சங்கடங்கள் தீரக்கூடிய நல்ல நேரம். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மாணவர்களுக்கு ஏழாம் இடத்தில் புதன் அமர்ந்து உள்ளார். நிறைய நன்மைகள், தடைகள் எதுவும் இருக்காது உங்கள் கல்விக்கு. அடுத்த கேள்வி அண்ணா.
அடுத்து இந்த ராகு தசை வந்து பிள்ளைங்களுடைய படிப்பை கெடுக்கும்னு சொல்கிறாங்க, அது உண்மையா? அடுத்து ஒரு திருமணமான ஒரு தம்பதிங்களுக்கு இந்த ராகு தசை நடக்குது, அவங்களோட வாழ்க்கைக்கு முன்னேற்றமாக இருக்குமா? அல்லது இவங்களுடைய ஷேர் மார்க்கெட்டு பேராசை சீட்டு கீட்டு அது இதெல்லாம் போய் இவங்க லாக் ஆகிடுவாங்களா? இந்த ராகு தசை வந்து அந்த மாதிரியான விஷயம். வெளிநாட்டு பயணத்தில் போய் லாபத்தை சம்பாதிப்பாங்களா இந்த ராகு தசையில் என்ற ஒரு மூன்று கேள்வி சார்.
முதல் கேள்வி என்ன கேட்டீங்க?
முதல் கேள்வி வந்து பிள்ளைங்களுக்கு ஒரு மாணவருக்கு படிப்பு வருமா?
மாணவர்கள் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகு திசை வந்து எல்லோருக்கும் கெட்டு போயிருக்காது. ராகு திசையில வந்து உங்கள் ஜனனா ஏற்கனவே சொன்ன பதிலா ஜனகால ஜாதகத்தில் புதன் பகவான் மகர ராசிக்கு வந்து பாக்கிய ஸ்தானாதிபதி குரு பகவான் புதன் பகவான். அவரே உங்களுக்கு வந்து ஆறுக்குடையவனும் அவர் தான். அந்த ஆறுக்குடைய புதன் பகவான் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறார் என்பது அதன் பொறுத்து தான் ராகு தசை வந்து ராகு தசையில் வெளிநாடு சென்று படிக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து தனஸ்தானத்தில், பாக்கியஸ்தானத்தில், லாபஸ்தானத்தில் புதன் பகவான் இருந்தால், ராகு தசை நடந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வெளிநாடு படிப்பு உண்டு. ராகு தசைக்கு துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். ராகுவிற்கு, அதாவது தனித்து நிற்கும் ராகு பகவானை வழிபடுவது நல்லது. திருநாகேஸ்வரம், திருக்காலாஸ்தியில வந்து ராகு கேது இருப்பாங்க. அது திருக்காளஹஸ்தி, திருப்பாம்பன்புரம், கீழ்பெரும்பள்ளம், திரு நாகர்கோயில், நாகராஜா கோயில் போன்ற சர்பஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவது தோஷங்கள் விலகும், நிறைய நன்மைகள் உண்டாகும். மாணவர்களுக்கு மாணவர்களை பொறுத்தவரை இந்த காலகட்டம் தற்போது நிறைய நல்ல முன்னேற்றங்களை நோக்கி உங்கள் வாழ்க்கை செல்கிறது. உங்கள் கவனங்களை படிப்பில் மட்டும் செல் செலுத்துங்கள். அடுத்து கணவன் மனைவிக்கு ராகு தசை வந்து பார்த்தீங்கன்னா காதல் அதிகமாக இருக்கும். ராகு ராகு வந்து கல்யாணம் ஆனவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா காதல் வரும். அது அவரவர் மனைவி அவரவர் கணவனிடம் காதல் வந்தால் அது சுகம். ஆனால் ராகுவிற்கு அது தெரியாது. ராகு ராகு தசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா கள்ள தொடர்புகளை கொடுக்கும். ராகு புத்தியாக இருந்தாலும் இரண்டாம் இடத்தில் ராகு, இரண்டாம் இடத்தில் ராகு, ஏழில் ராகு, இது போன்ற இடங்களில் இருக்கும்போது காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும். அல்லது காதல் திருமணம் ஆகவில்லை என்றாலும் கணவனை அதிகமாக நேசிப்பார்கள். வெளிநாடு செல்ல மற்ற ராசிக்காரர்கள் மற்ற அதாவது இரண்டாம் இடத்தில் பதினோராம் இடத்தில் ராகு இருந்தால் இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கும் பொழுது வெளிநாட்டு மனிதர்கள் தொடர்பு இயல்பாகவே கிடைக்கும். ரொம்ப எளிதாக கிடைச்சிடும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் ஈஸியாக கிடைக்கும். அங்கே போய் அந்த மனிதர்கள் மூலம் வியாபாரத்தின் மூலமாகவோ அல்லது நீங்கள் அங்கு சென்று நீங்கள் படித்து அங்கே ஒரு வேலைக்கு போய் நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு நிறையா வரும். அதில் கொஞ்சம் படிப்பு கொஞ்சம் கவனமாக இருப்பது, புதன் பகவானை வழிபடுவது, படிப்பு நிறைய, அது அது எந்த கெடுதலும் வராது.
முப்பத்தி நாலு வயசாச்சுங்க ஒரு பெண்ணுக்கு. அதுக்கு இன்னும் திருமணம் ஆகலை. அவங்களுக்கு ராகு கேது தோஷமும் இருக்குது, செவ்வாய் தோஷமும் இருக்குது. இதுக்கு என்ன பரிகாரம் செஞ்சோம்னா இவருடைய திருமணம் சுபமாக நடக்கும்? ஏன்னா ஏற்கனவே வயசு முப்பத்தி நாலு ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இந்த ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம் இப்படியெல்லாம் பார்த்து தான் திருமணம் பண்ணணுமா, அல்லது இதெல்லாம் எதுவுமே பார்க்க தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. முப்பதை கடந்துட்டா இது தோஷம்லாம் இல்லைன்றாங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் சார்?
நீங்கள் என் எண்பதை கடந்தாலும் தோஷம் தோஷம்தான். அதெல்லாம் எதுவுமே ஒன்று தோஷம் இல்லாமல் பிறக்கும் பொழுது ராகு இரண்டாம் இடத்தில், பன்னிரெண்டாம் இடத்தில், லக்னத்தில், எட்டாம் இடத்தில் ராகு கேது இருந்தால் நிச்சயமாக செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம், நாகதோஷம். அது திருமணம் வந்து செவ்வாய் தோஷம் இருப்பவர்களாக அவர்களுக்கும் செவ்வாய் தோஷம் இருந்தால் அந்த திருமண வாழ்க்கை சுகமாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் அவர்கள் வாழ்க்கையில் சில சிக்கல்கள் வரும். அப்படி ஒத்துமையாக சந்தோஷமாக இருந்தாலும் பண கஷ்டங்கள் வரும். அப்படி அதுவும் பண கஷ்டம் இல்லை, நல்லா இருக்காங்கன்னா உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கு தான் செவ்வாய் தோஷக்காரர்களுக்கு செவ்வாய் தோஷம் உள்ளவர்களை வழிபட வேண்டும். தெரியாமல் திருமணம் செய்து செய்துவிட்டால் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அங்காரக பகவான் என்று அழைப்பார்கள். வடபழனி, சென்னை வடபழனி கோயிலில் வந்து அங்காரகன் என்ற தனி சன்னதி ஒன்று. அந்த கோயிலில் நவகிரகங்கள் கிடையாது, அங்காரக பகவான் மட்டும்தான் இருப்பார். அந்த இடத்துல செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் ஒரு வாழைப்பூ, வாழைப்பூ இருக்கு இல்லையா, சமையலுக்கு வாழைப்பூ, அதுக்கப்புறமா அவருக்கு வந்து ஆரஞ்சு நிற வஸ்திரம், முழு துவரை பருப்பு, நவதானியங்களில் செவ்வாய்க்குரிய தானியம் அது ஒரு தொண்ணூறு கிராம், அரளிப்பூ வச்சு தேங்காய் பூப்பெல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. மாதம் ஒரு செவ்வாய்க்கிழமை ஒன்பது மாதம் திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். நிலம் வீடு பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு நிலம் வீடு பிரச்சனைகள் நீங்கும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக வெற்றியை உண்டாக்கும். ராகு கேதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவிற்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பன்னிரெண்டு நாலரை டு ஆறு ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது, துர்கை அம்மனை வழிபடுவது வருவது, சர்பஸ்தலங்களுக்கு சென்று வழிபடும் பொழுது அது தோஷங்கள் குறையும். முப்பத்தி மூணு வயதுக்கு பிறகு வந்து நாகதோஷம் அது வந்து யோகமாக மாறும், யோகமாக மாறும், நிறைய நன்மைகள் உண்டாகும். அதுதான் அடுத்த கொஸ்டின்.
அடுத்து ஒரே ஒரு மகர ராசி நேயர், அவர் வந்து உத்திராட நட்சத்திரம். அவருக்கு வந்து ஒரு பிரச்சனை இல்லை, பல பிரச்சனை அவரை போட்டு மெரிக்குதுங்க. ரொம்பவும் நசிஞ்சு போயிருக்காரு. கடன் இருக்குது, அவங்க வீட்டில் குடும்பத்தில் ப்ராப்ளம் இருக்குது, வீட்டில் ஒரு பையன் நடக்க முடியாத இருக்கிறான், அதையும் பார்க்கணும். இந்த வகையில் வந்து போலீஸில் கேஸ் இருக்குது, பதினஞ்சு வருஷமாக குடும்ப வழக்குன்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் எப்போ தீரும்? ஒரே நேரத்தில் ஒரே ஆளுக்கு இத்தனை வகையான ப்ராப்ளத்தை நான் எப்படி சால்வ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு.
வழக்குகளில் வெற்றி பெற பதினோராம் அதிபதி மகர ராசிக்கு லாபஸ்தானாதிபதி, அவரே சுகங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானுக்கும் முருகப்பெருமானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவது வழக்குகளிலிருந்து விடுதலை பெறலாம். உறவில் அதாவது பணம் ஒன்று ஒருவருக்கு இல்லை என்றால் எல்லா பிரச்சனைகளும் சுற்றி வந்து சூழ்ந்து கொண்டு சூழ்நிலையை கைதியாக மாற்றிவிடும். பணம் இருந்துட்டா அந்த கைதிகள் தான் அந்த யார் யாரெல்லாம் கைது பண்ணுறாங்களோ அவங்கெல்லாம் காலடியில் நிற்பாங்க. இதுதான் அந்த கிரகங்கள் பண்ணும். அதனால் வந்து மகர ராசினியர்களுக்கு ஏழரை சனி, ஏழரை சனியோட நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க மகர ராசிகளுக்காரர்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து சனி பகவான் தான் எங்கள் ராசிக்கு அதிபதி, மகர ராசிக்காரர்களையும் கும்பராசினியர்களையும் சனி பகவான் ஒன்றும் செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. அது சனி பகவான் நீதிமான், அதாவது கடமை தவறாதவர். கிரகங்கள் பொதுவாக கடன் தன் கடமையிலிருந்து தவறு தவறே தவறாதுங்க. ஏன்னா அவங்க தவறு செய்தால் வந்து இந்த பூமியை வந்து அழிஞ்சிடும். அதனால் அவங்க கடமையை அவங்க கரெக்டாக செய்வாங்க. பூமி சுற்றுறத கொஞ்சம் அப்படி சேக்காச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அதுதான் சுனாமி, அதுதான் வந்து என்னது நிலநடுக்கம், அதெல்லாம் வரும். அது மாதிரி கிரகங்கள் வந்து தவறுகள் செய்யாது. அந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த ஸ்தானத்தில், இப்போ லக்னத்தை எடுத்துக்கொண்டால் நீங்கள் வந்து கன்னியா சிம்ம லக்னமாக இருந்தால் மகராசினியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆனஸ்டாக இருப்பாங்க, உதவியெல்லாம் பண்ணுவாங்க, சட்டுன்னு கோபம் வந்துடும். அடக்கி ஆளக்கூடிய தன்மைகள் சிம்ம லக்னத்திற்கு உண்டு.
சரியா சொன்னீங்க. ஆனா இவருக்கு மகரத்துக்கு சிம்மம் வந்து அட்டமாதிபதி ஆயிடுறாரு இல்லைங்க, அதனால வந்து இவருக்கும் அதுக்கும் ஆகாது இல்லை.
நான் லக் ஓகே அட்டமா எட்டாக இருந்தாலும் லக்னத்திற்கு வந்து ஒரு பவர் இருக்கு.
கண்டிப்பாங்க.
லக்னத்திற்கு எட்டு கூடிய கண்டிப்பாக.
ஆமா,
இப்போ லக்னம்னா இருந்து வேற என்ன மாற்றி வைக்க முடியும்? மாற்றி வைக்க முடியாது.
லக்னம் மாத்தி வைக்க முடியாது. இல்ல இல்ல
அவர் பிறக்கும்போது இந்த சிம்ம லக்னம் சிம்ம லக்னம் தான் இல்லையா?
சிம்ம லக்னம் தான் கரெக்ட்.
சூரியன் தானே முதல்ல. அதுக்கப்புறமா கன்னியா லக்னமாக இருந்தால் ரொம்ப கனிவாக பேசுவார்கள், ரொம்ப தைரியமாக, அதாவது மகர ராசி தைரியமாக இருப்பார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மேனேஜ்மெண்ட் கெப்பாசிட்டி, அந்த பவர், மேனுவல் பவர் அதிகமாக இருக்கும். அடுத்து துலா ராசிக்காரர்களாக இருந்தால் கலா ரசிகராக இருப்பார்கள். குலா துலா லக்னம் மகர துலா லக்னம் மகர ராசியாக இருந்தால் கலா ரசிகராக இருப்பார்கள். கலை, சினி சினிமா துறை, அடுத்து எழுதுவது, கவிதை எழுதுவது, அவர்கள் பேசும் பொழுதே பார்த்தீங்கன்னா எத்தகைய துன்பம் வந்தாலும் அதை ஈஸியாக தள்ளிவிட்டு போயினே இருப்பாங்க துலா லக்னக்காரர்கள். அவர்கள் ஸ்ரீரங்கநாத பெருமானை வழிபட்டால் யோகம் உண்டாகும். சிம்ம லக்னக்காரர்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் யோகம் உண்டாகும். கன்னியா ராசி கன்னியா லக்னக்காரர்கள் மகர ராசி மகாவிஷ்ணு பெருமாளை வழிபட்டால் நினைப்பது நடக்கும். அடுத்து விருச்சக லக்னக்காரர்கள் மகர ராசி மகர ராசி விருச்சக லக்னமாக இருந்தால் டப்புன்னு யாராவது ஏதாவது ஒன்று பேசினா பலாரும் அரைஞ்சிருவாங்க. தப்பாக பேசினா ரொம்ப ஆனஸ்டாக இருப்பாங்க. இருந்தாலும் வந்து அவங்களால வந்து எதையும் கட்டுப்படுத்த முடியாது. பேச்சிலும் நறுக்குன்னு தேளு மாதிரி கொத்தி கொட்டிடுவாங்க. உதவி செய்ய குணம் குணம் இருக்குது. ஆனால் வந்து தப்பை வந்து மற்ற மற்ற லக்னக்காரர்கள் மறைப்பதை போல் இவங்களால் மறைக்க முடியாது. அதுதான் அவங்களுக்கு சிக்கல் வரும். அதனால தான் அவங்களுக்கு பிரச்சனையும் வரும். தனுசு லக்னமாக இருந்தால் பிடிவாதம் அதிகமாக இருப்பார்கள். மகர ராசினியர்கள் தனுசு லக்னமாக இருந்தால் பிடிவாதம் அதிகமாக இருக்கும். அடுத்தவர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய அறிவாளியாக இருப்பார்கள், நேர்மையாக இருப்பார்கள் மக தனுசு லக்னக்காரர்கள். அதே வந்து உங்களுக்கு மகர லக்னம் மகர ராசிக்காரர்களாக இருந்தால் ரொம்ப ஒரு சொல்லுவாங்க இல்லையா, அவன் ரொம்ப ஹெட்வெட் பூச்சவன்ட்டு. ஆனால் ஹெட்வெட் பூச்சவன்லாம் கிடையாது. அவங்களுக்குன்ற ஒரு சக்தி. சனி பகவான் அவங்க அவங்க ராசிக்கு அதிபதி. அவங்க வந்து இரும்பு போன்ற மனமுடையவர்கள். இரும்பு இதயம் வந்து இரும்பால் ஆகப்பட்டிருக்கும், எதையும் தாங்கக்கூடிய சக்தி இருக்கும் எல்லோருக்கும். ஆனால் அந்த அந்த அது சில சமயங்களில் கருணை வடிவமாக சரியான நேரத்தில் உதவி செய்யக்கூடிய குணங்கள் இருக்கும். அடுத்து கும்ப லக்னமாக இருந்தால் நான் செய்வதுதான் சரி. மகர ராசி கும்ப லக்னமாக இருந்தால் நான் செய்வதுதான் சரி, நான் அவங்க சொல்றதை கேட்டு நடந்தா அடுத்த கூட இருப்பவங்களுக்கு நன்மை. அவங்க வந்து சனீஸ்வர பகவானை வழிபடுவது, மகர லக்னக்காரர்கள் சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது நல்லது. அடுத்து மீன மீன லக்னமாக இருந்தால் எந்த அதாவது எங்க இருந்தாலும் எந்த பிரச்சனை மாட்டினாலும் அந்த சிக்கல்லேருந்து எப்படி விடுவிடுத்துக்கணும் விடுபட்டு விடுத்துன்னு வந்துடுவாங்க. ஆனால் கிரகங்கள் கையில் அது நடக்காது. இந்த ஏழரை சனியில் அது அது தன்னுடைய கடமையை செய்யும். இருந்தாலும் அவங்க வந்து எல்லா பிரச்சனைகளையும் பேச்சில் திறமையாக இருப்பார்கள். அடுத்து மேச லக்னமாக இருந்தால் எமோஷ்னலாக எல்லோருக்கும் உதவி செஞ்சிருவாங்க. பணத்தை கொடுத்துட்டு அடுத்துட்டு அவன் திரும்பி தரலையேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுவாங்க, அவங்ககிட்ட சண்டை போடுவாங்க. சில பேர்கள் பார்த்தீங்கன்னா உதவி செய்யக்கூடிய குணம் இயற்கையாக இருக்கும். சூரிய பகவானை வழிபடுவது யோகம் உண்டாகும். ரிஷப லக்னமாக இருந்தால் அவங்க வந்து ரொம்ப தைரியம், ஏற்கனவே மகர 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 ராசி தைரியசாலி. ரிஷப லக்னமாக இருந்தால் காளை போல் மனம் உள்ளவர்கள், நந்தி போல் ஒரு மனம், அதாவது எதை வந்தாலும் எத்தனை கஷ்டம் வந்தாலும் அதை தட்டி விட்டு போயினே இருப்பாங்க. அவங்க வந்து மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது நல்லது. மிதுன மிதுன லக்னமாக இருந்தால் அதிகமாக பேசுவார்கள். மகர ராசி மிதுன லக்னமாக இருந்தால் அதிகமாக பேசுவார்கள், தெளிவாக பேசுவார்கள். சில பேர்களுக்கு இவர்கள் பேசும் விஷயத்தை எடுத்துக்கொள்ளாமல் வளவளன்னு பேசி உயிரிடுகிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுலேயும் இருப்பாங்க. ஆனால் இவங்க இயற்கை அறிவாளியாக இருப்பார்கள். அதே கடக லக்னமாக இருந்தால் சைலண்டாக இருக்க மாதிரி இருக்கும், கோபம் வந்துடும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அன்னை பார்வதியை வழி வழிபடுவது, அம்பிகை போன்ற தெய்வங்களை வழிபடுவது யோகம் உண்டாகும். இது பன்னெண்டு லக்னம். அடுத்த கடைசி கொஸ்டின்.
ஓகே, பன்னெண்டு லக்னத்துக்கும் பிரமாதமாக சொல்லிட்டீங்க.
ஆ
அடுத்து ஒரு ராகு தசையில் ஒரு கேது புக்தி வருதுங்க இதே மகர ராசி நேயர்களுக்கு. இது ராகுக்கும் கேதுக்கும் ஒரு ஏழாம் பொருத்தம்னு சொல்லுவாங்க. இது ஒன் எயிட்டி டிகிரி இருக்கும். ராகு இங்கே இருந்தால் கேது அந்த பக்கம் இருக்கும். இது ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து நடக்கும்போது இந்த நேயர்களுக்கு என்ன ஒரு பலன்கள் நடக்குங்க?
அவங்க ஜாதகத்தில் ராகு கேது எங்கே இருக்குன்னு சொன்னாங்களா?
இல்லை, இப்போ மகரத்துலேயே ராகு இருக்கு, ஏழு ஏழாம் இடமான கடகத்தில் கேது இருக்கு.
மகரத்தில் ராகு, மகரத்தில் மகரத்தில் ராகு இருக்குன்னா அவங்க வந்து நிச்சயமாக வெளிநாடு கண்டிப்பாக போவாங்க, வெளிநாடு போவாங்க. இல்லாட்டி வந்து ஒரு உயர்ந்த, அதாவது என்ன சொன்னால் லக்ஸரியான வியாபாரம் செய்யக்கூடிய குணம் குணம் உள்ளவர்கள், லக்ஸரியாக இருப்பாங்க.
ஆமாம், உயர்தர பொருட்கள், ஆடம்பர பொருட்கள்.
உயர்ந்த ஆடம்பர பொருட்கள் விற்பனை விற்பனை செய்வ இருப்பாங்க. அதே அவங்க ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருந்தாங்கன்னா ரொம்ப ஒரு, அதாவது நான் இப்படி தான், என்னுடைய குணங்கள் இப்படி தான் அப்படின்னு மற்றவங்களாம் கட்டுப்பட்டு நடக்கிற மாதிரி ஒரு கம்பீர தோற்றம் உள்ளவர்கள். ஆனால் அவர்கள் குடும்ப வாழ்க்கையில், ஏன்னா லக்னத்தில் ராகு இருந்ததுன்னா ஏழாம் இடத்துல ஆட்டோமேட்டிக்காக குடும்பஸ்தானத்தில் பாம்பு, ஜாதக பொருத்தம் இல்லாமல் திருமணம் செய்தால் மனைவி மூலமாக அல்லது கணவனாக இருந்தால் மனைவி மூலமாகவும், மனைவியாக இருந்தால் கணவன் மூலமாகவும் நிம்மதி இவர்களுக்கு சரியாக இருக்காது. அதற்கு ராகு கேது பகவானை வழிபட்டால் தோஷங்கள் விலகும். மகர ராசினியர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய கிரக சூழல்கள், குரு பார்வை நேரடியாக பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தின் மீது பார்வை, நிறைந்த லாபம் வரும், வீடு கட்ட யோகம் வரும். நேரடியாக குரு பகவான் செவ்வாயோடு இணைந்து ஏழாம் பார்வையாக நேரடியாக உங்க ராசிக்கு பதினோராம் வீடு செவ்வாய் வீட்டையே பார்க்கிறாரு. நிலம் வீடு வாங்க கட்ட யோகம் உண்டு. உடல் ஆரோக்கியம் மீது கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் நவகிரக குரு பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை, சொத்துக்கள் நிறைய வாய்ப்பு உண்டு. வயதில் மூத்தோர்கள் உடல் ஆரோக்கியம் மீது கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். ஓம் ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராம நாம வரானானேன். அல்லது ஓம் ஸ்ரீ ராமதூதாய ஓம் ஸ்ரீ ராமதூதாய மகாதீர ருத்ரவீரிய சமத்பவ ஸ்ரீ ஆஞ்சநேய கர்ப்ப சம்பூத வாயுபுத்ராய நமோஸ்துதே அப்படின்னு ஸ்ரீராமதியம் சொல்லி ராமர் ஆஞ்சநேய பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்யுங்கள். ஏழரை சனியில் உங்கள் வாழ்க்கை சென்று கொண்டிருப்பதால் மகாவிஷ்ணு பெருமாளை, வெங்கடேச பெருமாளை வாரம் வாரம் நீங்க கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த தோஷம் யோகமாக, அந்த தோஷத்தை தடுக்க, அந்த கெடுதல்களை இருந்து உங்களை விடுவித்துக் கொள்ள உடம்பில் இயற்கையாகவே இறைவனின் சக்தி உங்கள் உடம்பில் இறங்கி இந்த ஏழரை சனி முழுமையாக விலகி எல்லா சிறப்பையும் எல்லா சந்தோஷத்தையும் இழந்த செல்வங்களையும் மீண்டும் பெறக்கூடிய வாய்ப்பு உருவாகும். மகர ராசினியர்களுக்கு சனீஸ்வர பகவான் அருளாலும் அன்னை சூளை காளிகாம்பாள் மன்னிக்கவும், அன்னை சூளை அங்காள பரமேஸ்வரி, அன்னை காளிகாம்பாள் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சியும் உண்டாகட்டும்.
அங்காள பரமேஸ்வரி.
உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் அவசியம். நன்றி, வணக்கம். அடுத்து ராகு உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வராரு. நிச்சயமா உடல் ஆரோக்கியம் மீது அந்த வயதில் உள்ளவர்கள் கவனம் வைத்திருப்பது நல்லது. நன்றி, வணக்கம், வாழ்க.
மகர ராசி நேயர்களுக்கு நான்கு பதினொன்றுக்கு அதிபதியான செவ்வாய் பகவானுடைய அருட்கடாட்சம், சிறுவாபுரி முருகன் முருகன் அருள் கடாட்சம் இவர்களுக்கு கிடைக்கட்டும். சுகமே சூழ்க, அறமே வாழ்க, வெல்லட்டும்.